தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்கிட்ட ஒரு அம்மனி கேட்டா அப்படிங்க, அப்புறம் ஏன் சாமி சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறோம், இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. நெச்சந்தாங்க. ஒரு லக்னத்திலிருந்து 9ஆம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்கோ, சுக்கிரன் இருந்தால் மனைவி அதிக தெய்வ பக்தியாக இருப்பாங்க, புதன் இருந்தால் மாமா அதிக தெய்வ பக்தியாக இருப்பாங்க, சந்திரன் இருந்தால் அம்மா தெய்வ பக்தி அதிகமாக இருப்பாங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 9ஆம் பாவங்களில் சூரியன் இருந்தால் அப்பா தெய்வ பக்தியாக இருப்பாங்களாமா. ஸோ குரு இருந்தால் தன் பிள்ளைகள் தெய்வ பக்தியாக இருப்பாங்களாமா. செவ்வாய் இருந்தால் சித்தப்பா பெரியப்பா தெய்வ பக்திகள், குரு அந்த மாதிரி அமைப்புகள் இருப்பாங்களாமா. இந்த மாதிரி தெய்வ பக்தி அமைப்புகள்ன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகளுக்கும், அதாவது தன்னை அதிகமாக வணங்குபவர்களையே இறைவன் சோதிக்கிறார் அப்படிங்களே, என்ன சமாச்சாரம் அப்படின்னா, உங்களுடைய பாவ கர்மாக்களுக்கு வந்து அவர் சோதிச்சுட்டு இருப்பாருங்க. என்றைக்கு நீங்கள் அந்த இந்த பாவங்களை செய்கிறத நிறுத்தி போடுறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு கஷ்டம்ன்றது கொடுப்பாருங்களாம்மா. அப்போ ஒருவன் வந்து அதுக்காண்டி சொல்கிறது தாங்க. பொதுவாக வந்து வீட்டில் ஒரு 5 6 படங்க, 5 படம் 7 படம் 9 படம் மட்டும் வச்சு பெண்கள் வழிபாடு பண்ணுங்க. தினமும் காலையில் விளக்கேற்றுங்க, வழிபாடு பண்ணி போட்டு போயிட்டே இருங்க. மறுக்கா சாயந்தரம் வந்து மறுபடியும் ஒரு விளக்கேற்றலாங்க. அதை விட்டு போட்டு வீட்டு நிறையா எங்கெங்கே போகிறோமோ அங்கே யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்க வாங்கிட்டாங்க நான் வாங்கணுங்க, இவங்க விட்டு போட்டாங்க நானும் விடணுங்க, இவங்க வந்து பூஜை ரூம் பார்த்தா கோயில் மாதிரி இருக்கணுங்க. கோயில் கோயில் தாங்க, கோயில்னா கோயிலில் தான் இருக்கணுங்க. அதை விட்டு போட்டு பார்க்குற இடத்த போலாம் சிலை போட்டால் சிலை போட்டான்னு வாங்கிட்டு வந்து வீட்டை ரொம்ப ரொப்பி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடவுளை பார்க்குறது தான் உங்களுக்கு நேரம் இருக்கும் போலே கணவனை கவனிக்கவோ கணவனை பார்க்கவோ கணவனுக்கு பணிவிடை செய்யவோ உங்களுடைய நேரங்களாகப்பட்டது குறையுங்க. அப்போ இல்லற வாழ்க்கை பாதிக்கும். அப்போ எப்போ பாரு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற ஒழிய வீட்டுக்காரன் இருக்கிறானா அவனை என்ன ஆனா ஏதானான்னு எது கண்டுக்கிறியா நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு, அதனால் குடும்பத்தில் பிரச்சனையும் விரிச்சலும் விட வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. எந்த ஒரு பெண் அதிகமாக இறைவனை வழிபாடு பண்ணதோ அவங்களுக்கு கஷ்டம்ன்றது எதனால் வருதுன்னா, ஒரு பெண் கணவனை கவனிக்காமல் போகும் நிலைகளில் அந்த பெண்ணுக்கு கஷ்டங்களாகப்பட்டது கொடுப்பாருங்க. ஏன் கொடுப்பாருன்னா, இது எப்போ பாரு கடவுள் கடவுள் சாமி சாமின்னே போயிட்டு இருந்தா அப்புறம் அந்த ஆசாமி யார் கவனிக்கிறது? அப்போ என்னன்னா அந்த ஆசாமி கவனிப்பு இல்லாமல் போகிறதுனால அதுலேருந்து உங்களுக்கு சண்டை உருவாகுங்க. அதுதான் அதிகமாக கடவுளை வணங்கும் போது நமக்கு கஷ்டங்களும் நிம்மதிகளும் நம்ம இழப்போங்க. ஓரளவுக்கு சாமி கும்பிடணுங்க. விட்டு போட்டு ஒரு ஊர்க்கா மாதிரி தான் கடவுளை எடுத்து நீங்கள் வணங்கணுமே ஒழிய அந்த வந்து அப்படியே சாதம் மாதிரி போட்டு பிணைஞ்சு சாப்பிடக்கூடாதுங்க. புரியுங்களா? அது வந்து விக்கிக்கும். அதே போல் தான் அதிகமான தெய்வ பக்திகள் இருந்தால் ஒன்றும் இல்லைங்க. அப்படி இருந்தாலுமே கஷ்டந்தாங்க வீட்டில். ஓரளவுக்கு தான் சாமி கும்பிடணுங்க. விட்டு போட்டு அப்படியே பக்தி பலமாயிட்டிங்கன்னா அப்புறம் குடும்பத்தில் நிம்மதி இருக்காதுங்க. இந்த மாதிரி அதிகமாக சாமி படங்கள் அதிகமாக கடவுளை கும்பிட்றவங்களுக்கு சோதனைகள் அதிகமாக வருங்க. அதனால் கடவுளை அளவாக கும்பிட்டு பாருங்கள், நல்லாவும் இருப்பீங்க. ஸோ இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.